முதல் போட்டியிலேயே புள்ளி பட்டியலில் மரண அடி வாங்கிய KKR, அரை சதம் அடித்து அசத்திய கிங் கோலி, புள்ளி பட்டியலில் ரன் ரேட்டில் உச்சத்தை தொட்ட RCB. நம்ம RCBயா இது? அசந்து போன ரசிகர்கள். அதாவது இந்த வருட IPL தொடரின் முதல் போட்டி நேற்று இரவு கொல்கத்தாவில் வைத்து நடைபெற்றது. இந்த போட்டியில் KKR மற்றும் RCB அணிகள் மோதி இருந்தன. மேலும் இந்த போட்டியில் டாஸ் ஜெயித்த RCB அணியின் கேப்டன் ரஜத் படிதார் முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்து இருந்தார். அதனைத் தொடர்ந்து முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய KKR அணி ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடி வந்தது. அதனால் KKR அணி நிச்சயம் 200 ரன்களை கடந்துவிடும் என்று அனைவரும் எதிர்பார்த்த நிலையில் 8 விக்கெட்டுகளை இழந்து 174 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது KKR அணி. மேலும் RCBயில் குர்னால் பாண்டியா அபாரமாக பந்து வீசி 29 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து 3 முக்கியமான விக்கெட்டுகளையும் கைப்பற்றி அசத்தியிருந்தார். பின்னர் 175 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்று களமிறங்கிய RCB அணியும் ஆரம்பம் முதலே எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் மிகவும் அதிரடியாக விளையாடியது. மிகவும் சிறப்பாக விளையாடிய நம்ம கோலி 36 பந்துகளில் 59 ரன்களும் பில் சால்ட் 56 ரன்களும் எடுத்து அசத்தி இருந்தனர். இவர்களுக்கு அடுத்தபடியாக RCB captain Rajat Patidar 34 ரன்கள் எடுத்திருந்தார். மிகவும் சிறப்பாக விளையாடிய RCB அணி 16.3 ஓவர்களில் எல்லாம் 177 ரன்கள் எடுத்து 7 விக்கெட் வித்தியாசத்தில் KKR அணியை வீழ்த்தி இருந்தது. மேலும் இந்த போட்டியில் அரை சதம் அடித்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்த நம்ம கோலி KKR அணிக்கு எதிராக மட்டுமே 1000 ரன்களை கடந்திருந்தார். குறிப்பாக நம்ம கோலி IPL தொடரில் ஒரு அணிக்கு எதிராக மட்டும் 1000 ரன்களை கடந்த சாதனையை 4 முறை செய்து இருக்கிறார். அதாவது KKR, CSK, Delhi மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய 4 அணிகளுக்கு எதிராக விராட் கோலி 1000 ரன்கள் அடித்து சாதனை படைத்து இருக்கிறார். இவருக்கு அடுத்தபடியாக நம்ம ஹிட்மேன் rohit sharma KKR மற்றும் டெல்லி அணிகளுக்கு எதிராகவும், டேவிட் வார்னர் KKR மற்றும் பஞ்சாப் அணிகளுக்கு எதிராகவும் என இந்த இருவரும் இரு அணிகளுக்கு எதிராக 1000 ரன்களை அடித்து இருக்கின்றனர். இவர்களுக்கு அடுத்தபடியாக ஷிகர் தவான் நம்ம CSK அணிக்கு எதிராக 1000 ரன்களை அடித்து இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த 4 வீரர்களை தவிர வேற யாரும் எந்த ஒரு அணிக்கு எதிராகவும் 1000 ரன்களை எடுத்தது இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஆர்சிபி அணியின் இந்த அபாரமான வெற்றி மூலமாக 2025 IPL தொடரின் முதல் போட்டியிலேயே புள்ளிப்பட்டியலில் மரண அடி வாங்கியிருக்கிறது KKR அணி. அதாவது KKR அணியின் நெட் ரன் ரேட் தற்போது -2.137 இருக்கிறது. இதனால் KKR அணி இனி தொடர்ந்து அடுத்தடுத்து வெற்றிகளை பெற்றால் மட்டுமே மைனஸ் ரன் ரேட்டில் இருந்து பிளஸ் ரன் ரேட்டிற்கு வர முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தம் நடப்பு சாம்பியன் KKR அணிக்கு முதல் போட்டியிலேயே மரண அடி கொடுத்திருக்கிறது RCB அணி. மேலும் நேற்று நடைபெற்ற முதல் போட்டியில் KKR அணிதான் நிச்சயமாக வெற்றி பெறும் என்று அனைவரும் கூறி வந்த நிலையில் 17 ஓவர்களில் 177 ரன்கள் எடுத்து 7 விக்கெட் வித்தியாசத்தில் KKR அணியை தோற்கடித்து தங்களை குறை கூறிய அனைவருக்கும் தகுந்த பதிலடி கொடுத்து விட்டது RCB. Okay friends, RCB அணியின் இந்த அபாரமான வெற்றி பற்றியும் கிங் கோலியின் அசத்தலான பேட்டிங் பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.